கோபி சார், கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க சார், நான் பேசிட்டு வரேன்.
ஆ சரி.
அவன் இன்னும் ஒத்துக்கல மரியம். ஆனா ஒத்துக்காம எங்க போயிட போறான்? நைட்டுக்குள்ள நான் ஜெனியோட திரும்பி வருவேன் மரியம். நீ எதுக்கும் கவலைப்படாம இரு. கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, அதோட விட வேண்டியதானே? எதுக்காக இப்ப ஜெனியை எங்க வாழ்க்கையில இருந்து பிரிக்க பாக்குறீங்க?
புரியல சார். புரிஞ்சுதான் பேசுறீங்களான்னு சத்தியமா எனக்கு புரியல சார். செடியன் ஏன் சார் ஜெனியை கடத்தணும்? எதுக்காக அவன் மேல தேவையில்லாம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க?
என் பொண்ணு காணாம போயிருக்கா, வேற யார் அதுக்கு காரணம்?
செடியன் எதுக்காக ஜெனியை கடத்தணும்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா சார்? உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது, ஆனா நேத்துக்கு உங்க பொண்ணு எங்க வீட்டுக்கு வந்திருந்தா. நான் உங்க வீட்லயே இருந்துடுறேன், எங்கேயும் போகல, என்னை திருப்பி அனுப்பாதீங்கன்னு கெஞ்சி கேட்டா சார். ஆனா அது தப்புமான்னு சொல்லி என் ஒய்ஃப் அவளை திருப்பி அனுப்பி வச்சிருக்கா சார். அப்படி இருக்கும்போது செடியன் ஏன் சார் உங்க பொண்ணை கடத்தணும்?
ஜெனி வீட்டை விட்டு போக வேண்டிய அவசியம் என்ன சார்? ஜெனி இப்போ எங்க வீட்டுல இல்ல, அதுக்கு யார் சார் பதில் சொல்லுவா?
அதுக்கு என் பையன் என்ன சார் பண்ணுவான்? செடியன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. உங்க பொண்ணு காணாம போனதுக்கும் என் பையனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும் சார். ஆனா தேவையில்லாம மனசுல வெறுப்பையும் கோவத்தையும் வச்சுக்கிட்டு இப்படி அனாவசியமா என் பையன் மேல பழிய போட்டிருக்கீங்க.
என் பொண்ணு வீட்டை விட்டு போக காரணம் உங்க பையனை தவிர வேற யாருமே இல்ல சார். வேற எதுவுமே காரணம் கிடையாது. ஜென்னி மட்டும் இன்னைக்கு ராத்திரிக்குள்ள எங்க வீட்டுக்கு வரலன்னா உங்க பையனை நான் சும்மா விட மாட்டேன் சார்.
என்ன சார் செய்வீங்க சொல்லுங்க, என்ன செய்வீங்க? அவனுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன், தேவையில்லாம கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இப்ப மிரட்டிட்டு இருக்கீங்களா? என்ன சார் பண்ணுவீங்க? சொல்லுங்க, என்ன பண்ணுவீங்க?
யாரு மேல கை வைக்கிறீங்க? எங்க அப்பா மேல கை வச்சு இங்க இருந்து போயிடுவீங்களா?
உங்க பொண்ணு இப்ப காணாம போயிருக்காங்க. அந்த வருத்தத்தை நாங்க மதிக்கிறோம். நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கீங்க. செழியப்ப அரெஸ்ட் ஆகி உள்ள இருக்கான். செழியனுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். ஆனா எங்க அப்பா சொன்ன மாதிரி நீங்க கோவத்துல ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப எங்க அப்பா மேல கை வைக்கிறீங்க. இதெல்லாம் நல்லா இல்ல சொல்லிட்டேன்.
டேய், ஜெனி மட்டும் கிடைக்கலனா என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க.
சார், ஏன் சார் தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஆமாம், அவர் யாரு?
சார், அவர் தான் சார் என் பையன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தவர்.
ஆஹா,
இன்ஸ்பெக்டர் என்ன சார் சொன்னாரு? செழியனை கூட்டிட்டு போயிட முடியுமா?
வாய்ப்பே இல்லை. இன்ஸ்பெக்டர் என்ன ஆனாலும் விட மாட்டேன்னு சொல்கிறாரு. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டார் போல இருக்கு. நாளைக்கு நம்ம கோர்ட்டில் தான் பார்த்தாகணும்.
அப்போ நைட் ஃபுல்லா என் பையன் இங்கே தான் இருக்கணுமா
வேற வழி இல்லை சார். ரொம்ப ஸ்ட்ராங்காக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. பொண்ணு மிஸ்ஸிங் கேஸு வேற, சும்மா லேஸில் விட மாட்டாங்க.
ஏற்கனவே அவங்க அடிச்சிருக்காங்கப்பா. திரும்ப திரும்ப ஜெனி எங்கன்னு கேட்டா செழியன் என்னப்பா பண்ணுவான்? அவனுக்கு சத்தியமா தெரியாதுப்பா.
சார்? அதைத்தான் நானும் சொல்றேன் சார். ஒரு தப்பும் பண்ணாம அவனை எதுக்கு சார் தேவையில்லாம உள்ள வச்சிருக்காங்க
எல்லாம் புரியுது சார். ஆனாலும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்களே, இவர் தான் காரணம்னு கொடுத்துட்டாங்க. அப்புறம் இவரை அரெஸ்ட் பண்ணாமல் இருக்க முடியாதுல்ல. ஒரு ராத்திரி தானே சார், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. நாளைக்கு கோர்ட்டில் எப்படி வெளியே கொண்டு வந்துடலாம்.
கொண்டு வந்துட முடியுமா?
கொண்டு வந்துடலாம் தம்பி. அதுக்குள்ளே அந்த பொண்ணு கிடச்சிட்டா ரொம்ப நல்லது. எல்லாமே சுலபமாக முடிஞ்சிடும். கிடைக்கலனா நம்ம சைடில் எந்த தப்பும் இல்லை அப்படின்னு நிரூபிச்சுட்டு வெளியே வரணும். வந்துடலாம்.
சார்? என் பையன் ஸ்டேஷனுக்குலாம் வந்ததில்லை சார். அவன் வீட்டில் கம்ஃபர்டபுளாக வாழ்ந்த பையன் சார். எப்படி சார் ஒரு ராத்திரி ஜெயிலில் இருக்க போறான்
அந்த இன்ஸ்பெக்டர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கார் சார். அந்த பொண்ணோட அப்பா இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணியிருப்பார் நினைக்கிறேன்.
அவர் ஏதோ கோவத்துல பண்றாரு. சத்தியமா செழியனுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்ல.
எனக்கு புரியுது தம்பி. ஆனால் இப்போ எதுவும் பண்ண முடியாதே. நான் எவ்வளவோ இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசிட்டேன்.
சார்? நாளைக்கு எப்படியாவது கோர்ட்டில் பெயில் எடுத்துடலாம் இல்லை சார்? அதில் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காதுல்ல சார்?
கூட்டிகிட்டு வந்துடலாம். அந்த பொண்ணை செழியன் எப்போ கடைசியாக மீட் பண்ணா அப்புறம் என்ன நடந்தது எல்லாத்தையும் கோர்ட்டில் ப்ராப்பராக சப்மிட் பண்ணிடலாம். முக்கியமாக செழியன் எங்கே போனால் இன்றைக்கி அவங்க ரெண்டு பேரும் பார்க்கல. செழியனோட ஃபோன் கால் டீட்டெயில்ஸு எல்லாத்தையும் வச்சு கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணிட்டேன்னு வைங்களேன், இந்த கேஸ்லேருந்து செழியன் ரிலீஸ் ஆகிறது 100% கன்ஃபார்ம். இதில் உங்களுக்கு எந்த சந்தேகம் வேண்டாம்.
பாவம் பாவன், ரொம்ப பயப்படுறான்.
பாக்கியா, இதெல்லாம் உன்னாலதான்.
நேத்து அந்த பொண்ணு வந்துட்டு போனப்ப கூட சொன்ன, இவ ஏதாவது பிரச்சனையில கொண்டு போய் விட்டுடுவான்னு சொன்னேனா இல்லையா? அதே மாதிரி நடந்து போச்சு. செழியனை சிக்க வைக்கணும்னு வேணும்னே அவ காணாம போயிருக்கா. காணாம போனா செழியனை தேடி போலீஸ் வரும்னு தெரிஞ்சே அவ அப்படி பண்ணிருக்கா. இல்லன்னா குடும்பமா சேர்ந்து பிளான் பண்ணிருப்பாங்க. நீ காணாம போற மாதிரி போ, நான் அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து அரெஸ்ட் பண்ண வைக்கிறேன்னு சொல்லி. இதெல்லாம் அவங்க வேணும்னே செஞ்சிருப்பாங்க. பாவம், என் பேரனை அடிக்கிறாங்களோ என்ன பண்றாங்களோ. ஐயோ ஐயோ.
ஈஸ்வரி, அப்படிலாம் போன உடனே சட்டுன்னு கையை வைக்க மாட்டாங்கம்மா. கொஞ்ச நேரம் பேசாம இரு. அதான் கோபி போயிருக்கான்ல, கண்டிப்பா கூட்டு வந்துருவோம்.
இல்ல தாத்தா, போலீஸ் அண்ணனை கூட்டிட்டு போகும்போது கழுத்து புடிச்சு இழுத்துட்டு போனாங்க. அண்ணன் பாவம் தாத்தா, பயந்துட்டு போச்சு. எனக்கு அண்ணனை பார்க்கணும் போல இருக்கு.
இனியா, அவனை இங்கேயே அடிச்சாங்களா? ஐயோ கடவுளே கடவுளே, என் பேரனை என்ன பண்றாங்களோ
அத்தை.
ஈஸ்வரி,
தெரியலையே. ஐயோ என்னால முடியலங்க.
கடவுளே,
நான் உன்கிட்ட இந்த குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறத தவிர வேற எதுவுமே கேட்டதில்ல. இப்பவும் அதேதான் கேக்குறேன். செழியனை அவங்க அப்பா எப்படியாவது கூட்டிட்டு வந்துடணும். அவனை யாரும் எதுவுமே பண்ணிடக்கூடாது. அவன் பாவம், ரொம்ப நல்ல பையன். யாரும் வருத்தப்படக்கூடாதுன்னு நினைக்கிற பையன். கொஞ்சம் முன்னாடி கூட ஜெனி பாவம்னு அவளுக்காக தான் பேசினான். அவன் என்ன செஞ்சிருக்க போறான்? எதுக்கு அவனை போலீஸ் புடிச்சிட்டு போகணும்? நீ எல்லாத்தையும் பார்த்துட்டு சும்மா இருக்கல்ல, ஏதாவது பண்ணு. செழியனை கூட்டிட்டு வா, ஏதாவது பண்ணு.
எல்லாத்தையும் நீ பண்ணிட்டு இப்போ சாமி கிட்ட போய் நில்லு. இந்த குடும்பத்தை நாசம் பண்ணிட்ட பாக்கியா நீ. உன் இஷ்டத்துக்கு முடிவெடுத்து ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்ட. யார் பேச்சையும் கேட்காம என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு பாரு. என் பேரன் செழிய மட்டும் இந்த வீட்டுக்கு வராம இருக்கட்டும், அப்புறம் இந்த வீட்டுல உனக்கு இடம் கிடையாது. அப்படியே போயிடு, எங்கேயாவது போயிடு.
ஏ ஈஸ்வரி, இங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குது, நீ என்ன பேசிட்டு இருக்கிற? வா, நீ முதல்ல அமைதியா உட்காரு. வா உட்காரு. அழாத ஈஸ்வரி.
நான் வேற என்ன சொல்றது? செழியனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துரு, போதும். என் பையன் இங்க வந்துட்டாலே போதும்.
சார், சத்தியமா எனக்கு தெரியாது சார்.
உண்மையை சொல்ல போற இல்லையாடா? அது எப்படி உனக்கு தெரியாம போவோம்? கடைசியா அந்த பொண்ணு உனக்கு தான் போன் பண்ணிருக்கு, நீ தான் எங்கேயாவது கூப்பிட்டு போயிருப்ப.
சார், சத்தியமா நேத்து காலையிலேக்கு அப்புறம் அவளோட எந்த காலையும் அட்டன் பண்ணவே இல்லை சார். அவ எங்க போனான்னு எனக்கு தெரியல சார். அவளை காணும்னு சொன்ன பிறகு நானே பதட்டத்துல இருக்கேன் சார். சார், நான் அவளை கடத்தல சார். அவளை எதுவும் பண்ணல சார்.
டேய் என்னடா, நான் அப்ப இருந்து கேட்டுட்டு இருக்கேன், சொன்னதே சொல்லிட்டு இருக்க. உண்மையை சொல்றா. அது எப்படிடா உனக்கு தெரியாம போவோம்? உண்மையை சொல்ல போறே இல்ல உண்மையை வரவழைக்கட்டுமா?
எனக்கு தெரியாது சார்.
சொல்றா, சொல் சொல் சொல்றா, சொல்றா உண்மையா.
சார்,
டேய்,
சார்,
அப்பா பாருங்கப்பா, செழியனை எப்படி எல்லாம் விசாரிக்கிறாங்கன்னு.
உண்மையை சொல்ற வரைக்கும் நான் உன்னை விடவே மாட்டேன்டா. சொல்றா உண்மையா. எங்கடா வா?
தெரியாது சார். சார்,
உண்மையை சொல்ல போறியா?
Sir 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 என்ன சார், என்ன சார் இதெல்லாம்? சார் சார் சொன்னா கேளுங்க சார்.
ஏன் சார் அடிக்கிறீங்க?
அப்பா.
சரியா, அவன் தான் ஒன்றும் தெரியாதுன்னு சொல்றான் இல்ல சார், ப்ளீஸ் அடிக்காதீங்க சார்.
சார் எப்படி சார் நீங்க அவனை அடிக்கலாம்?
பொண்ணு மிஸ்ஸிங் கேஸ், அடிக்காம கொஞ்சம் சொல்றியா?
சார் யாரோ ஒருத்தங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்காக என்ன ஏதுன்னு விசாரிக்காம எங்க அண்ணனை தூக்கி உள்ள வச்சிருவீங்களா?
அண்ணனை மட்டும் உள்ள வச்சது போதாது போல இருக்கு, தம்பி உன்னையும் உள்ள வைக்கணுமா? இல்ல மொத்த குடும்பத்தையும் உள்ள வைக்கணுமா?
சார் சார் திரும்ப திரும்ப என் பையன் சொல்றான் இல்ல சார், என் பையனுக்கும் அந்த பொண்ணு காணாம போனதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார். அவ அப்பா தான் ஏதோ பழி தீர்க்கணுங்கிற நினைப்புல இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு சார். இதை விசாரிக்காம என் பையனை தூக்கி லாக்கப்ல போட்டிருக்கீங்களே சார். சார் நீங்க என் பையனை எவ்வளவு தூரம் கேட்டாலும் அதே பதில தான் சார் சொல்ல போறான். அவன் தெரியாதுன்னு தான் சார் சொல்ல போறான். ப்ளீஸ் தயவு செஞ்சு விட்டுருங்க சார்.
ஒரு வக்கீல கூட்டு வந்தீங்களே, அவர் உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா? யாரையும் விட முடியாது, நீங்க கிளம்பலாம். நாளைக்கு கோர்ட்ல ப்ரூவ் பண்ணிட்டு உங்க பையனை கூட்டு போங்க.
சார்
அப்ப நைட்டு ஃபுல்லா செழியன் கிட்ட ஜெனியை பத்தி திரும்ப திரும்ப கேட்டா அவன் என்ன சார் சொல்லுவான்? சார் அவனுக்கு தெரியாது சார், சத்தியமா தெரியாது சார்.
ஆமா சார்.
நேத்து காலையில தான் சார் ஜெனி எங்க வீட்டுக்கு வந்தாங்க. அப்பதான் சார் கடைசியா ஜெனி அவன் பார்த்தான். அதுக்கப்புறம் யாருமே அவங்கள பார்க்கல சார். அவங்க எங்க போனாங்கன்னு கூட எங்களுக்கு சத்தியமா தெரியாது சார்.
சார் நீங்க தேவையில்லாம இவனை விசாரிச்சு டைமை வேஸ்ட் பண்றதை விட அந்த பொண்ணு எங்க இருக்கான்னு தயவு செஞ்சு தேடுங்க சார். உண்மையிலேயே அந்த பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனையா இருந்தா அவளை காப்பாற்ற முடியாம போயிடும் சார். ப்ளீஸ் சார்.
என்ன எப்படி விசாரிக்கணும்னு எங்களுக்கே சொல்லி கொடுக்குறீங்களா நீங்க?
இல்ல சார், நாங்க சொல்லி தரல. ஆனா தேவையில்லாம இவனை சந்தேகப்பட்டு அந்த பொண்ணு இருக்கிற இடத்த நீங்க மிஸ் பண்றீங்க சார்.
முதல்ல அப்பாவும் பையனும் இங்க இருந்து கிளம்புறீங்களா? என்ன ஸ்டேஷன்ல வந்து ரெண்டு பேரும் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லை சார்.
ரெண்டு பேரும் இடத்த காலி பண்ணுங்க.
சார் சார் ப்ளீஸ் சார் விட்டுருங்க சார் ப்ளீஸ். என் பையன் அப்படிப்பட்ட பையன் இல்லை சார், எனக்கு தெரியும் சார்.
முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க. வள வளன்னு பேசிக்கிட்டு. ஏய், இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இங்க தான் இருக்க போற. உன்கிட்ட இருந்து எப்படி உண்மையை வர வைக்கணும்னு எனக்கு தெரியும்.
சார்.
பாத்துக்கிறேன்டா. யோ, ரெண்டு பேரும் கிளம்புங்கயா. வந்து ஸ்டேஷன்ல பஞ்சாயத்து பண்ண வந்துட்டாங்க. கிளம்புங்கயா.
அப்பா.
சரியா அழாதடா, தைரியமா இருடா கண்ணா. ஒன்னும் ஆகாதுடா, ஒன்னும் பண்ண மாட்டாங்க. நான் அவங்க கிட்ட பேசிட்டு போறேன். நாளைக்கு நிச்சயமா உன்னை கூட்டு போயிடுறோம்.
பயப்படாதடா, ஜெனியே வந்துடுவாங்க. அவங்க ராத்திரி கண்டிப்பா திரும்பி வந்துடுவாங்க. அவங்க வந்துட்டாங்கன்னா கண்டிப்பா உன்னை கூட்டிட்டு போயிடுறோம். நீ பயப்படாதடா, சரியா? பயப்படாத, ஒண்ணுமே இல்லை. நாங்க எங்கேயுமே போகல, நாங்க இங்கதான் இருப்போம்.
நீ தேவையில்லாம எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காதடா. ச்சே, எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஆள் தான் காரணம்.
என்ன சார் சும்மா செடி என்ன கடத்தனா செடி என்ன கடத்தனா சொல்லிட்டு இருக்கீங்க? உங்க ஜெனி எங்கன்னு தேடுங்க சார். உங்க பொண்ணு மேல உங்களுக்கு அக்கறையே இல்லையா?
எழில், அது நமக்கு தேவையில்லாத விஷயம். நம்ம வந்தது செழியனை பார்க்கறதுக்கு. அவனை பத்திரமா வீட்டுக்கு கூட்டு போகணும், அதான் நமக்கு முக்கியம்.
யோ, இங்க வந்து ரவுடித்தனம் பண்றீங்களா? இங்கெல்லாம் நிக்க கூடாது, வெளியே கிளம்புங்க. எத்தனை தடவை உங்களுக்கு சொல்றது?
சார்.
கிளம்புங்க, முதல்ல வெளியே கிளம்புங்க. சார் நீங்க உட்காருங்க சார். கான்ஸ்டபிள்ஸ் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, வெளியே அனுப்புங்க.
சார் சரிங்க சார்.
யோ சொல்லிட்டு இருக்கேன், அனுப்பியா.
சார் கிளம்புங்க சார். சார் போங்க சார், சொல்கிறேன்ல. வாங்க சார்,
எழில் பாப்போம்.
வாங்க சார், வாங்க.
சார் சொல்லுங்க.
சொல்கிறத கேளுங்க சார், போங்க சார், போங்க சார், இங்கே நிற்காதீங்க, போங்க.
கோபி,
அத்தை, என்னங்க என்னாச்சு? செடி எங்க?
செழிய எங்கடா?
சொல்லுங்க, செடி எங்க?
கோபி, செழிய எங்கடா?
அவனை எங்க கூட்டிட்டு வரல? சொல்லுங்க, என்ன ஆச்சு?
அம்மா, செழியனை போலீஸ் ஸ்டேஷன்ல தான் வச்சிருக்காங்க. அவனை இன்னும் விடல.
ஐயோ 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 ஐயோ! ஏண்டா ஏண்டா அவனை இன்னும் விடல? கூட்டிட்டு வரேன்னு தானே ரெண்டு பேரும் போனீங்க, ஏன் கூட்டிட்டு வரல?
விட மாட்டேங்கிறாங்கம்மா. அந்த பொண்ணு காணாம போயிட்டான்னு அவங்க வீட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. செழியன் இதை பத்தி தெரியாதுன்னு சொல்லியும் அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. செழியன் தான் கடத்திருக்கான்னு அவன் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கம்மா.
எஃப்ஐஆரா?
இன்னைக்கு விடுவாங்கன்னு எனக்கு தோணலம்மா. நாளைக்கு கோர்ட்டுக்கு போய் பார்த்துக்க சொல்லிட்டாங்க.
ஐயோ.
கோர்ட்டுக்கா? ஐயோ.